என் வார்த்தைகளில் கண்ணா நான் ஊற்றி வைத்தது எந்தன் உயிரல்லோ.
பூவாலை திறக்கின்றேன், காயம் படுமல்லோ.
Hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு வந்துருப்பீங்க. ஒன்ஸ் வந்து ப்ரைவேட் வந்து பார்த்துட்டு இப்போ ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாகவும் உங்கள் பிக்கும் உங்கள் வந்து பெஸ்ட்டாக வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து எப்படி வந்து மேக் வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்ச வந்து டீட்டெயிலாக வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வீடியோ வந்து சிம்பிளாகவும் பெஸ்ட்டாக வந்து மேக் வந்து பண்ணிங்க. ஃபஸ்ட்டு வீடியோ எடிட் பண்ணும்போது alight motion application வந்து தேவை. அதுக்கு ஆப் லிங்க் வந்து இன்ஸ்டாவோட பயோ வந்து இருக்குது. இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க. லிங்க் கிளிக் பண்ணுங்கள், பேஜை ஃபைண்ட் பண்ணுங்கள். ஃபாலோ வந்து பண்ணலாம். ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஃபாலோ பட்டன் மேலே ஆப்க்கான லிங்க் இருக்கும். லிங்கை கிளிக் பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான ஃபேஸ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? கீழே பாருங்கள், க்ரீன் கலர் ப்ளஸ் அண்ட் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்துருங்க. இந்த வீடியோ பார்த்தா ஒரே ஒரு சிங்கிள் புக் ஆப்ஷன் மட்டும் நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட் வந்து எப்படி வந்து இம்போர்ட் வந்து பண்ண சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். அந்த வீடியோ வந்து கிளிக் பண்ணி செக் பண்ணி ப்ராப்பராக வந்து ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிட்டு நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி வீடியோ வந்து மேக் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட்டை கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா உள்ள பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே ஒரு மியூசிக் லேயர், நெக்ஸ்ட் ஒரு இது மாதிரி ஸ்கொயர்லாம் போட்டு ஒரு எஃபர்ட்டுக்கான லேயர் வந்து கொடுத்துருப்பேன். டெம்ப்ளேட் மாதிரி இல்லாமல் ஒரு லேயர் வந்து கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு குரூப் வந்து ஸ்டார்ட் ஆகும். அது வந்து ஹார்ட்டுக்கான பிக்கான லேயர் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? இங்கே இதில் எப்படி பிக்கை வந்து ஆட் பண்ண சொல்லிட்டு எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுக்குறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்க. சம் ஒரே ஒரு சிங்கிள் ஃபாண்ட்டு வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். இந்த ஃபாண்ட்டுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இப்போ எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஓகேங்களா? ஸ்டார்டிங் வந்துருங்க. கீழே பாருங்கள், க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட சர்க்கிளுக்காக கிளிக் பண்ணுங்கள். மீடியான்ற ஃபோல்டர் சூஸ் பண்ணுங்கள். ஒன்ஸ் எந்த பிக்கை வந்து ஆட் பண்ணி போறீங்களோ அந்த எந்த ஃபோல்டர் இருக்கோ ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணிட்டு பிக்கை சூஸ் வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? பிக்கு செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள், ரைட் சைடு ஒரு ப்ளஸ் ஆகமா சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் பிக்கு மேலே வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் மேலே பாருங்கள், ஒரு த்ரீ ஆட் போட்டு சர்க்கிளுக்காக கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்பேரிசன் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஃபில் செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. சைடில் இருக்கும் ஒரு த்ரீ லைன் வந்து கிளிக் பண்ணி அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்தோம். அது லாங் ப்ரெஸ் பண்ணால் வந்து உங்க வந்து கீழே வந்து அப்போ வந்து ஸ்க்ரோல் பண்ணி அதே மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துனுவாங்க. கொஞ்சம் லேயர்லாம் இருக்கும். அதனால் வந்து ஸ்லோவாக வந்து அந்த லேயர் மட்டும் கரெக்டாக லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தோம்னா அது வந்து பேக்ரவுண்ட் வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த குரூப் எண்ட் வரையும் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டு அந்த இமேஜ் லேயர் கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணால் எக்ஸ்பெண்ட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ இந்த இமேஜ் இருக்குது பாருங்கள். இந்த இமேஜை கிளிக் பண்ணிட்டு இந்த ஏர் ஆப்ஷன் பக்கத்தில் ப்ளஸ் ஐக்கன் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தோன்னே டூப்ளிகேட் லேயர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இந்த டூப்ளிகேட் டூ லேயர் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ மேலே இருக்கு பாருங்க, அந்த குரூப் லேயர் சைடில் இங்கே இருக்கு பாருங்க, அது வந்து லாங் ப்ரெஸ் வந்து பண்ணுங்க. லாங் ப்ரெஸ் பண்ணால் சூஸ் ஆகும். ஓகேங்களா? இந்த ஃபஸ்ட்டு இந்த இமேஜையும் இந்த குரூப் லேயரையும் வந்து வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? சூஸ் வந்து பண்ணிவிட்டு இங்கே மேலே பாருங்கள், டாப்பில் டச் பண்ணுற பாருங்கள், செகண்டாக ஒரு குரூப்புக்கான ஆப்ஷனில் வந்து கிளிக் வந்து கொடுங்க. இதுமாதிரி வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ இந்த பிக் குரூப் அண்ட் மாசம் லேயருக்குள்ள லேயரை கிளிக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், பார்டர் அண்ட் ஷேடோ சொல்லிட்டு இங்கே ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த பார்டர் ஆட் பார்டருங்க கிளிக் பண்ணி சென்டர் வந்து கிளிக் பண்ணுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே ஷேடோ கிளிக் பண்ணிவிட்டு இந்த சைடில் செகண்டாக கிளிக் பண்ணிவிட்டு இந்த எனபிள் வந்து கொடுத்துருங்க. ஓகேங்களா?
நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா கீழே வாங்க, கீழே ஒரு இமேஜ் இருக்கு பாருங்கள். அந்த இமேஜை கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் எஃபெக்ட்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போங்க. ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு மேலே வந்து சர்ச் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து அங்கே ஓகேங்களா, அது கொஞ்சம் நீங்கள் சர்ச் பண்ண மாட்டீங்க. இங்கே க light and colour colour and லைட்டுங்க click பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே வந்து தேர்டில் தேர்டாக இருக்கும் பாருங்க, சேஷன் வைப்ரன்னு சொல்லிட்டு அதை சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அது வந்து கிளிக் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து ஆட் பண்ணிட்டு உங்கள் ஃபஸ்ட்டு வால்யூம் இருக்கிறது வந்து மைனஸ் ஹண்ட்ரட் வந்து செட் பண்ணிங்க. ஓகே, செட் பண்ணால் மாதிரி வந்து ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். அதுக்கான ஃப்ரண்ட்டு ரிசல்ட்டும் உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஓகேங்களா வந்து ஓகே அங்கே வந்து ஃபினிஷ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே வந்துருங்க. இப்போ பிக்கு பிக்குன்னு குரூப்பில் எல்லாம் இருக்கிற இதில் எப்படி பிக் வந்து ரிப்ளேஸ் வந்து பண்ணுறதுன்னு பார்த்தாலாம் ரொம்ப சிம்பிள் தான். ஒன் லேயரில் சொல்கிறேன், சேம் ஸ்டெப்பை நெக்ஸ்ட் இருக்கிற எல்லா லேயரையும் வந்து ஃபாலோ வந்து பண்ணி ஓகேங்களா? டேரெக்டாக லேயரை கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். லைட்டாக பண்ணால் உள்ள பார்த்தா ஷேப் வந்துருக்கும். ஓகேங்களா? அந்த ஷேப்பில் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே பாருங்கள் ரெட் ப்ளஸ் ஆகும் கிளிக் பண்ணுங்கள். மீடியம் ரோல் சூஸ் பண்ணுங்கள். ஒன்ஸ் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணுவோம், அந்த பிக்கை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு பிக்கு வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பிக்கு கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு மேலே பாருங்கள் ரெட் ஸ்டாப் சர்ச் ஆகும் கிளிக் பண்ணுங்க. அதில் வந்து டிஐஎல்இஎஸ் சர்ச் பண்ணிங்கன்னா டைல் சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு ரிசல்ட் வந்து வரும். கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்டாண்டர்ட் செட்டிங் சொல்லிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு எஃபெக்ட் வந்து ஆட் ஆகும். அதில் கீழே பார்த்தா மிரர் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி எனபிள் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அந்த இமேஜ் லேயர் கிளிக் வந்து கொடுத்துட்டு கீழே பாருங்கள் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ரொட்டேட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி மைனஸ் தொண்ணூறு வந்து செட் பண்ணுங்கள். ஓகேங்களா? செட் பண்ணிட்டீங்களா? ஓகே, நெக்ஸ்ட் இந்த மூவ் அண்ட் வந்து போயிட்டு நீங்கள் வந்து செட் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி ஷேப்புக்கே எடுத்து வந்துட்டு ரெண்டு வரையும் போயிட்டு எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க. அதான் வந்து இப்படி இருக்கும். ரெண்டுக்கு போய்ட்டு இமேஜ் லேயர் கிளிக் பண்ணி ஃபஸ்ட் ஆப்ஷன் செட் பண்ணி எக்ஸ்பெண்ட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் லேயர் கிளிக் பண்ணிட்டு மூவ் வந்து போயிட்டு இங்கே இருக்கிற ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணி இமேஜ் வந்து அந்த ஆர்ட்டில் வந்து பஞ்சா இருக்குல்ல அந்த ஆர்ட் வந்து ஃப்ரேம் வந்து ஃபேஸ் வந்து கிளியராக தெரியல அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அவுட்புட் வந்து கிடச்சிருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எல்லா பிக்லையும் பிக் வந்துட்டு எப்படின்னா அந்த டூ பிக்கு லேயர்லையும் சேம் ஒரே பிக்கை ஆட் பண்ணுங்கள். அதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டூ டூ பிக் லேயர்லையும் ஒரே பிக்கை வந்து ஆட் பண்ணி எடிட் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணுவீங்க. ஓகேங்களா? எடிட் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்ச உடனே மேலே பாருங்கள் ஒரு கேமராக்கான ஆப்ஷன் வந்து ஆஃப் இருக்கும். ஓகேங்களா? அது வந்து கிளிக் பண்ணி ஐஎஃப் வந்து ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணால் இது மாதிரி உங்களுக்கு வந்து எஃபெக்ட் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அவ்வளோதான், எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிடலாம். இல்லை கரெக்டாக ஒன்று எதனா ஆட் பண்ணதா இருந்தால் ஒரு ஷேப் ஆட் பண்ணி கலரை வந்து ஆட் பண்ணி நெக்ஸ்ட் எடிட் பண்ணி முடிச்சுட்டு மேலே பாருங்கள் ரெட் ஷாப் ஒரு அழகான பட்டன் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ஆப்ஷன் செட்டாக செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி எடிட் வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சா லைக் வந்து போடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. டாடா பாய்.